bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கிற விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டில் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது புத்தாண்டு நாளும் கோளும் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டார்கள் என்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்தது தான் என்னுடைய அனுபவமும் கூட. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த நாளும் கோளும் தான். அந்த நாளும் கோளும் இயக்குபவன் இறைவனாக இருந்தாலும் கூட அற்புதமான மாற்றங்களை செய்யக்கூடியது கிரகங்கள் தான். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது பாட்டுக்கு அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குரோதி வருடம், குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பிறந்தே விட்டது. சித்திரை ஒன்னாம் தேதி, அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவகிரக நாயகன் சொல்லுவாங்க சூரியன். அந்த சூரியனை எப்படியெல்லாம் சொல்லலாம் தெரியுங்களா? பித்ருகாரகன், ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் வணங்கப்படும் சூரியன் தனது உச்ச ராசியான மேஷ ராசியில் பிரவேசிக்கும் புனித நாளை தான் நம்ம புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய தினமாக கொண்டாடி வருகின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள் ஆண்டுகள் பல கடந்தும். அந்த வகையில பார்க்கும் பொழுது bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருடத்தினுடைய சிறப்புல தனிப்பட்ட முறையில பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பல பலன்களை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது தமிழ் புத்தாண்டு சித்திரை எவ்வாறு இருக்கும், எத்தனை மாற்றங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், அத்தனையும் மொத்தமாக சந்தி வருகின்ற ஒரு நிலையில தான் இந்த மனித வாழ்வு அமைந்து விட்டது. இருந்தாலும் கூட ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தருவது என்னை பொறுத்தவரை Chozhi prasannam. அது இந்த வகையில பார்க்கும்போது மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் இந்த குரோதி வருடம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மற்றும் சற்று சங்கடத்தை தந்தாலும் கூட வருகின்ற குரு பெயர்ச்சி மிக அற்புதமான மே மாதம் ஒன்னாம் தேதி வருகின்ற குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சித்திரை எவ்வாறு இருக்கும் என்றால், மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்லிக்கிட்டே போலாங்க. இதுவரை மேஷராசிக்கு பராமுகமாக இருந்த செவ்வாய் அற்புதமான பலனை தரப்போகின்றார். காரணம் என்னன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். செவ்வாய் லாபத்தில் அமர்ந்து கொள்வது இது ஒண்ணு போதுங்க.
நான் நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றதை விட செவ்வாய் லாபஸ்தானத்தில் மேஷத்திலே இந்த சித்திரை மாதத்திலே அமர்ந்திருப்பதன் பலன் பூமிகாரகன், இரத்தகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன் என்னெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில ஒரு சொந்த வீடு இல்லை என்று கவலைப்பட்டவர்கள் சொந்த வீடும் இருக்க வீட்டை தக்க வைத்துக் கொள்வதே பெரும்பாடு. தக்க வைத்துக் கொள்வதற்கும் வாங்கிய இடத்தில் இருந்த அந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது நல்ல முறையில் தீர்ந்து வருவதற்கும், சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல முறையில் தீர்வாவதற்கும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒரு முக்கியமாக சொல்லணும், செவ்வாய் லாபஸ்தானத்துல மேஷத்தில் அமர்ந்து இருப்பதனால அரசு சார்ந்த ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில வேலை செல்வதற்கு ஒரு பதவி உயர்வு, இதுவரை அவங்களுடைய திறமையும் அறிவும் மதிக்கப்படாமல் போற்றப்படாமல் உணரப்படாமல் இருந்தாலும் கூட ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நகர்வார்கள். அரசு துறையில வேலை செய்யக்கூடிய மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலும். குறிப்பா சொல்ல போனா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு உத்தியோக உயர்வுன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு உயர்வே இல்லை, வேலை இல்லைன்னா கூட அந்த உத்தியோக உயர்வோடு கூடிய இடமாற்றத்தையும் செவ்வாய் தருவார். அது குறிப்பா சொல்ல போனா முக்கியமா இந்த உறவு இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய அனுபவம், இந்த வருடம் முழுவதுமே செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல இருப்பதனால செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை புரிந்து கொள்ளணுங்க. வாழ்க்கையில ஒரு மனிதன் எதை வேணாலும் இழக்கலாம், மண் பெண் பொன் எதை இழந்தாலும் சொல்ல புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலும் திறமையும் இருந்து விட்டாலே போதுங்க. அந்த செவ்வாய் லாபஸ்தானத்திலே அமர்ந்துள்ளதுனால புரிந்து கொள்வதன் மூலம் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரிவா இருக்கட்டும், கசப்பாக இருக்கட்டும், சின்ன சின்ன மன வேதனை காயங்கள் கூட மறக்கப்பட்டு விடும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு இதுதான் வாழ்வு, நாம் இப்படித்தான் வாழ்ந்தாக வேண்டும் என்று நினைக்கிற ஒரு நிலை வரும். பிரிந்த கணவன் மனைவியோ பிரிந்தே விட்ட கணவன் மனைவி கூட ஒன்று சேர்கிற ஒரு அற்புதம். திருமணமாகாதவர்களுக்கு புதிய திருமண வாழ்வை வெறும் செவ்வாய் மட்டும் கிடையாது, அவரோடு அசுர கிரகமாகிய கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் மேஷராசிக்கு இந்த குரோதி வருடத்துல நல்ல ஒரு மாற்றத்தை தருகின்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பம், அந்த குடும்பம் சிறப்பாக அமைவதற்கும் குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாயும் சுக்கிரனும் மேஷராசிக்கு தருகின்றார். குறிப்பா சொல்ல போனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லாபஸ்தானத்துல செவ்வாய் அமர்வது மேஷராசிக்கு ஒரு சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, லாபாதிபதி சனி பகவானுடன் சேர்ந்திருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து சிறப்பான ஒரு பலனை தரப்போகின்றார். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்க்கின்ற அற்புத சக்தி தான் சனி பகவான். பயப்படவே வேண்டாம். தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தால் வேண்டாம். தவறான மனிதர்களால சில சங்கடங்களையும் சில அவமானங்களையும் சில கெட்ட பேர்களையும் வருவதற்கான சூழ்நிலையை ராகு தருவதால் இந்த வருடம் முழுவதும் முடிந்தவரை முடிந்தவரை ஏன் அந்த உறவே நமக்கு வேண்டாங்க. தப்பான மனிதனுடைய தொடர்பு, அவங்க சகவாசமே நமக்கு வேண்டாம். அது கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தும். திருமணத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல பெரியவர்கள் பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் காதல் திருமணமா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, ஒரு சின்ன பொருளை வாங்கும் பொழுது கூட கவனம் செலுத்துகின்றனா திருமணத்துல ஏனோ விதியோ வினையோ மனசு அலைபாய்ந்து விடுகின்றது. கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தள்ளி போன காரியங்கள் விரைந்து முடியும். சூரியன் ராசியிலேயே உச்சமடைந்திருக்கும் நேரத்தில் புத்தாண்டு பிறப்பதனால நல்ல விதத்துல உங்களுடைய செயல்கள் அத்தனையுமே, அது புதிய தொழிலா இருக்கட்டும் புதிய வாழ்வா இருக்கட்டும், நல்ல முறையில் முடியும். குறிப்பா சொல்ல போனா புது வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரை வாய்ப்புகள் கதவை தட்டினாலும் அதை நாம் மறந்திருந்தாலோ அலட்சியப்படுத்தினாலோ நம்பிக்கை இருந்தாலோ நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து அமையும். அந்த நாய் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். கேது ராசி ஆறில் இருப்பதால ஆரோக்கியம் மேம்படும், மன தைரியம் பிறக்கும். இது முக்கியம். இதுவரை மன தைரியமே இல்லைங்க. என்னடா வாழ்க்கை, ஏன் இப்படி எல்லாம் நம்மளுடைய வாழ்வு அமைந்து விட்டது என்று கலங்கி நிற்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில கவலையே பட வேண்டாம். அந்த கேதுவை பொறுத்தவரை மனசுல சஞ்சலமும் விரக்தியான ஒரு நிலையும் இருந்த நிலை மாறி இந்த குரோதி வருடம் சித்திரை புத்தாண்டுல அருமையான ஒரு நிலையை தரப்போகின்றார். மூன்று கிரகங்கள் செவ்வாய், கலத்திரகாரகனாகிய சுக்கிரன், கேதுவும் துணை இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை, கடந்த கால கசப்பான அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை தந்து எதிர்காலத்துல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய, நிகழ்காலத்துல நல்ல முறையில வாழ்வையும் தொழிலையும் நடத்துகின்ற நிலையை தருவார்கள். முடிந்தா இந்த சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி வருகின்றது. காரணம் என்னன்னா, மனிதனுடைய வாழ்க்கையில உறவு ரொம்ப முக்கியங்க. பாசமும் பந்தமும் ரொம்ப முக்கியம் இல்லையா? சித்ரா பௌர்ணமிக்கு என்னுடைய அனுபவம், என்னுடைய சோழி பிரச அனுபவத்தை சொல்கின்றேன், கவனமா கேளுங்க. ஏதோ ஜோதிடம் சொல்லணும், அவர் அங்கிருக்கிறார், இவர் இங்க இருக்கிறார், அதனால கேட்டு கேட்டு போயிடுச்சு. இந்த சித்ரா பௌர்ணமி ஒரு அருமையான நாள். அதாவது சித்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு நிலவு சந்திரன் தானே மனோகரன். எனக்கு சந்திரன் தான் மேஷராசி சங்கடத்தை தருவாரோ, மனத்தை அலைபாய விடுவாரோ, நம்பிக்கை இல்லா நிலையை திருமண வாழ்வுலையும் தொழிலையும் தந்து விடுவாரோ, எனக்கு ஒரு பயம் இருக்கின்றது. அதனால சந்திரன் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மனமுருக ஆதிசக்தி பராசக்தி அருகில் உள்ள ஆலயம் செய்யுங்கள். முடிந்தால் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவது அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும் சித்ரா பௌர்ணமி. மணி என்னுடைய அனுபவம், ஜோதிட அனுபவத்துல சொல்ற சித்ரா பௌர்ணமி தவற விடாதீர்கள். ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய அம்சம். அதாவது அபிராமி பட்டருக்கு, அபிராமி பட்டர் உயிரை மட்டுமல்ல, அபிரா தன்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு விளைநிலை தான் என் தாய் பராசக்தி பத்ரகாளி. அப்படிப்பட்டது சித்ரா பௌர்ணமி அருமையான நாள். முடிந்தால் நீங்கள் அபிராமி அந்தாதி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அபிராமி அந்தாதியை ஒரு இரண்டு மணி நேரம் முழுமையாக அந்த நூத்தி பாடல்களையும் மரணம் செய்வீர்களானால் மேஷராசிக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். அதே நேரம் இன்னொன்னு சொல்றேங்க, சூரியன் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தனது உச்ச ராசியான மேஷ ராசியில் பிறவிக்கும் புனிதமான நாள். முடிந்தால் நம்முடைய பெரியவர்களை நினைத்து, நம்முடைய முன்னோர்களை நினைத்து, முன்னோருடைய ஆசி வேலுங்க, இந்த உடம்பை தந்தவங்க அவங்க தானே, முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கான பிதுர்காரிகள் செய்யுங்க. பிதுர்காரியெல்லாம் செய்ய முடியாட்ட கூட பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது மேஷராசிக்கு வெற்றியை பலப்படுத்தும், நம்பிக்கை தரும், ஒரு நல்ல ஒரு நிலையை நோக்கி நகர்த்தும் இந்த குரோதி வருடம் சித்திரை தமிழ் புத்தாண்டு.